அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 31/1/2024 புதன்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் மாலத்தீவு அருகே நீடிக்கிறது காற்று சுழற்சி. அடுத்த 24 மணி நேரத்திற்குள் வலுவிழக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் காற்று சுழற்சி என்பதன் காரணமாக தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். அந்தமான் கடலில் உருவானது காற்று சுழற்சி. அடுத்த 24 மணி நேரத்திற்கு அந்தமான் தெற்கு கடலில் நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. மேலும் அது மேற்கு நோக்கி நகருமா என தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. அரபிக்கடல் மற்றும் வட மாநிலங்களில் உயர் அழுத்தத்தின் தாக்கமும் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு தாக்கம் பொறுத்தமட்டில் வட மாநிலங்களில் வலுவாக நீடிக்கும். இதன் காரணமாக வட மாநிலங்களில் அதன் மூடுபனி குறைந்து குளிரின் தாக்கம் அதிகரித்து இருக்கக்கூடும். தமிழகத்தின் வேலூர், சேலம் உள்ளிட்ட உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மூடுபனியும், பிற அநேக பகுதியிலும் அதாவது புதுச்சேரி, காரைக்கால் உட்பட பகுதியில் குளிரின் தாக்கம் பதிவாகி இருக்கும். மேற்கத்திய இடையூறு வரக்கூடிய நாட்களில் மேலும் தீவிரமடையும். தெற்கு இந்திய பெருங்கடலில் நீடிக்கும் ஆங்கிரிக் புயலானது, அதாவது தெற்கு இந்திய பெருங்கடலில் நீடிக்கும் ஆங்கிரிக் புயலானது இன்று 118 கிலோமீட்டர் வேகம் கொண்ட மிக தீவிர புயலாக நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மொரீஷியஸ்க்கு கிழக்கில் நேற்றைய தினம், அதாவது நேற்று, அதாவது ஜனவரி 30ஆம் தேதி, அதாவது காற்று சுழற்சி உருவாகியுள்ளது. இது இன்றைய தினம், அதாவது நேற்றைய தாழ்வு மண்டலமாக நீடித்தது. இன்று தீவிர மண்டலமாகவும் பிப்ரவரி 1 நாள், அதாவது நாளையும் தீவிர மண்டலமாக நீடிக்கும். பிப்ரவரி 2ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 2ஆம் தேதி வாக்கில் புயலாக, அதாவது புயல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு தமிழகத்தில், அதாவது தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், டெல்டாவில் ஆங்காங்கேயும், பிற மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மழை பொழியும். புதுச்சேரி, காரைக்காலிலும் இதே நிலைதான் தொடரும். தூத்துக்குடியில் பரவலாக மழை பதிவாகலாம். அதே வேளையில் திருநெல்வேலி, கன்னியாகுமரியின் மேற்கு பகுதியில் கூடுதல் பரப்பில், அதாவது கூடுதல் இடங்களில் மழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. குறிப்பாக பிப்ரவரி 1 2 தேதிகளில் தென் மாவட்டங்களில் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழை கூட பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவில், அதாவது டெல்டா மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழையும், புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பிற மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பொழியும். தென் மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் பிப்ரவரி 1, 2 தேதிகளில் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதே வேளையில் பரவலாக மழை பொழியும். அதாவது கிழக்கு திசை காற்று காரணமாக ஜனவரி 31, பிப்ரவரி 1, 2 தேதிகளில் லேசான முதல் மிதமான மழை பதிவாகும். தென் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கத்திய இடையூறு காரணமாக லடாக், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், பஞ்சாப், ஜார்க்கண்ட், சண்டிகர், டெல்லி, உத்தரகாண்ட், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வட மாநிலங்களில் பரவலாக மழை பொழியும். சில இடங்களில் கனமழையும் பதிவாகும். தினசரி மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு தென்படுகிறது. அதாவது தினசரி மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு தென்படுகிறது. அடுத்த 3 நாட்கள் பொறுத்த மட்டில் வட மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்களிலும் மழைப்பொழிவிற்கு சாதக சூழல் தென்படுகிறது. இலங்கை பொறுத்த மட்டில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, பருத்தித்துறை உள்ளிட்ட வடக்கு பகுதியில் மட்டும் குறைவான பரப்பளவிலும், முல்லைத்தீவு, அமரிவயல், மன்னார், அனுராதபுரம், திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, நுவரெலியா, அம்பன்தோட்டா உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் லேசான முதல் கனமழை கொடுக்கும். பிப்ரவரி 1, 2 தேதிகளிலும் இதே நிலைதான் தொடரும். பிப்ரவரி 9ஆம் தேதி வரை மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். மலேசியா, சிங்கப்பூரில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு பெரும்பாலும் வறண்ட வானிலையும் ஆங்காங்கே லேசான மழை பொழியும். லேசான மழை பொழியும். பிப்ரவரி 1, 2 தேதிகளில் பரவலாக மழை பதிவாகும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை அறிக்கை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். அதே வேளையில் அறுவடை செய்ய திட்டமிட்டிருக்கும் விவசாயிகள் முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொண்டு அதன் பின்னர் அறுவடை பணிகளை செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.